வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற வைணவ தலங்களில் இன்று அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் நடைபெற்றது. இதனைக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். வைணவ தலங்களில் ஒன்றான திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இன்று அதிகாலையிலேயே சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைக்கான திருச்சி மாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருந்தனர். முன்னதாக நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளிமாலை உட்பட பல்வேறு திரு ஆபரணங்கள் அணிந்து புறப்படும் திருச்சுற்றில் உள்ள தங்க மரத்தை சுற்றி வந்து சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் சென்றடைந்தார். சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதும் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கூறி பெருமாளை பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர்.
திறப்பு நடந்துட்டு இருக்கு. நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தோம். இவ்வளோ நேரம் காத்திருந்து இந்த வாசல் வழியாக வரணுங்கிறதுக்காக வந்தோம். இந்த வழியாக போனால் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கி நீங்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த வழியாக வந்தோம்.
இதேபோல் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலிலும் சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் அதிகாலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு திரண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஒவ்வொரு வருஷமும் இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவம் ரொம்ப நல்லா நடக்கும். பகவானை வந்து வைகுண்டத்தில் இருப்பார். நாங்கள் வந்து அந்த வைகுண்ட வாசலை தாண்டி பகவான் கிட்ட வந்து அவரை வந்து சரணடையணும் அப்படின்றது தான் இந்த வைகுண்ட ஏகாதசியோடைய தாத்பரியம். மா மாதங்களில் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு கீதையில் பகவான் சொல்லியிருக்கார். அந்த மார்கழி மாதம் வைகுண்டத்தில் பகவானுடைய தரிசனத்துக்காக தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் வந்து வாசலில் காத்துன்னு இருப்பாங்களாம். அப்போ வந்து பகவானுடைய கதவை திறந்து வைகுண்ட வாசல் திறந்து எல்லாரும் வந்து பகவானை வந்து சரணாகதி அடைவாங்க. அந்த நாள் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி சிறப்பான நாள். இந்த நாளில் நாமளும் இந்த கோயிலில் இருக்கிற வைகுண்ட வாசலை தாண்டி பகவான் வந்து இங்கே வைகுண்டத்தில் எழுந்தருளியிருக்கார். அவரை வந்து தரிசனம் பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து பகவானுடைய திருவடி நிழலில் நமக்கு ஒரு இடம் கிடைக்கும்.
காஞ்சிபுரத்தில் உள்ள நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியையும் அதன்பின் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளையும் ஆயிரக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசித்தனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சேலம் அருள்மிகு கோட்டை அழகிரிநாதர் திருக்கோவிலில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதிகாலை பெருமாளுக்கும் தாயாருக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. ரத்னகிரீடத்தில் ராஜ அலங்காரத்தில் பெருமாளும் தாயாரும் கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்தனர். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி சுவாமியை வழிபட்டனர்.
அபிஷேக ஆராதனம் கண்டருளி விசேஷமான அலங்காரத்தை எம்பெருமான் காட்சியளிக்கின்றார்.
முதற்கட்டமாக அதிகாலையில் விசேஷ தனுர்மாச பூஜையும், அடுத்த கட்டமாக எம்பெருமான் பரமபத வாசல் பூஜை செய்யப்பட்டு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டுள்ளன. இந்த சொர்க்கவாசல் திறக்கப்படும் போது எம்பெருமான் விஸ்வரூப காட்சி அளிக்கின்றார். விஸ்வரூப காட்சியில் எம்பெருமானை சேவித்தால் இகபர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு நோய் நொடி இன்றி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்வோம். இறந்தவர் எம்பெருமான் திருவடி சேரும் பொருட்டு மரணம் வாழ்க்கையில் உதயம் என்றால் மரணம் ஒன்று உண்டு. அந்த மரணம் வந்தால் எம்பெருமானை அழைத்து செல்வார் என்று வேத சாஸ்திரம். ஆகவே இந்த நன்னாள் பொன்னாளாக கருதி நாம் அனைவரும் எம்பெருமான் திருவடி சரணாடைந்து.
நாமக்கல்லில் உள்ள ரங்கநாதர் கோவிலிலும் இன்று அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் சிறப்பாக நடைபெற்றது.